அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் விமர்சனங்கள். விமர்சனம் அப்படின்றது ஒரு நபரையோ அல்லது ஒரு நபர் செய்த செயலையோ மதிப்பீடு செய்வது, கருத்து பதிவுன்னு கூட இங்கே சொல்லலாம். பிரபலமான மனிதர்கள் தொடங்கி சாதாரண மனிதர்கள் வரைக்குமே இன்னைக்கு விமர்சனங்களுக்கு உள்ளாகிறாங்க. இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். வாழ்ந்தாரை கண்டால் மனதுக்குள் வெறுக்கும், வீழ்ந்தாரை கண்டால் வாய்விட்டு சிரிக்கும். இன்றைய உலகம் இதுதான்டா அப்படின்ற ஒரு திரையிசை பாடல் கூட இருக்கு. அப்படிதான் இன்றைய உலகம் இருக்கு. விமர்சனங்கள் கொடுக்குற மனிதர்கள், விமர்சனங்கள் செய்யற மனிதர்கள் எப்பவுமே ஒரு கூட்டத்தோடு தான் இருப்பாங்க. அவங்களால தனியாக செயல்பட முடியாது. விமர்சனங்களை கண்டு பயப்படாம அதோட நியாயம் எது அநியாயம் எதுன்னு பிரித்து பார்க்க தெரியாத மனிதர்கள், அலட்சியப்படுத்துற மனிதர்களால வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. விமர்சனங்கள் உள்ள நியாயம் எது அநியாயம் எதுன்னு பிரித்து பார்த்து நம்மளோட என்ன தவறு இருக்கு அப்படின்னு திருத்திக்கிற மனிதர்கள் எப்பவுமே வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. விமர்சனங்கள் எப்பவுமே நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமா செயல்படுது. அந்த விமர்சனங்களை நம்ம நேர்மறை விமர்சனங்கள், எதிர்மறை விமர்சனங்கள் அப்படின்னு பிரிக்கலாம். விமர்சனங்களை நம்ம அறிவோட கையாளணும். விமர்சனங்கள்ல உள்ள உண்மை என்னன்னு நம்ம பார்க்கணும். விமர்சனங்களை கண்டு நம்ம பயப்படாம செயல்படணும். சில விமர்சனங்கள் நம்ம கோவப்படுத்தும், அச்சுறுத்தும், நம்ம வாழ்க்கையை வெறுக்க வைக்கும். அந்த மாதிரியான விமர்சனங்களை நம்ம பொறுமையோட கையாளணும். சில விமர்சனங்கள் நம்ம தன்னம்பிக்கையை குறைக்கும். அந்த டைம்ல நம்ம பொறுமையோட கையாளணும். நம்ம தன்னம்பிக்கையை குறைய விடாமல் பார்த்துக்கணும். தேவையற்ற விமர்சனங்களை நம்ம தவிர்க்கிறது நல்லது. நல்ல விமர்சனங்களா இருக்கா, நியாயமான விமர்சனங்களா இருக்கா அப்படின்ற பட்சத்துல நீங்க அதை அக்செப்ட் பண்ணணும். உங்களுடைய தப்பை அங்கே திருத்திக்கணும். உங்களுடைய தப்பை திருத்திக்கிட்டு நீங்க வாழ்க்கையில எப்படி முன்னேறுறது அப்படின்றத பார்க்கணும். விமர்சனங்களை கையாள்வது ஒரு கலை தான். ஆனா இந்த விமர்சனங்கள் நியாயம் எது அநியாயம் எதுன்னு பிரிச்சு பார்த்து நீங்க அந்த விஷயத்துல உள்ள நல்லதை எடுத்துக்கிட்டு நீங்க வாழ்க்கையை உங்க முன்னேற்றத்தை நோக்கி செயல்பட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கையை வெற்றி அடையும். Thank you.